பாண்ட கேளுங்க இருந்தோம் நிறத்தில் சென்று வளர்ந்தோம் நல்லு முள்ளு காடு திருத்தி காடுகள அமைச்சோம் நான் பின்னாம் தாவிச்சம் நடி சாக்கிலாமே துவா

ஊருக்கு கை கட்டி கிடந்தோம் ஊனி கூலி கீ நடந்தோம் ஊலிக்கு மாடா உளச்சோம் கொத்தடிவை கேளா தீர்ஞ்சோம் அன்னைக்கு நுப்போதும் நூழுதோம் அதை வயிற்று கஞ்சிக்கு அழுதோம் விளஞ்சோம் கோபுரம் கொடுத்து வெஞ்சையா ஊழு நொளஞ்சோம் பங்காளி படியா பண்ணைக்கு வேணாயா பட்டை மரமாக இருந்தோம் நம்ம பட்டை இருந்தோம் இந்த நிலை மாறிட இவ்நிலையை போக்கிட கழித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேர் தலைவனாக பிறந்தான் தலைவனாக பிறந்தான் பிறகு ஆதிக்கப் புயலில் அதிரடி சுழலில் பதராக பிறந்தான் அவள் அரசியல் இடையில் சுயநலப்பிடியில் கொடை சாச்சி விழுந்தான் முறுக்கு நெருப்பு போல யாழை எழுது போல உமையை உரட்டும் புயல போல

You don't be getting

வா மக்களுக்கு வரு என்பதற்கு அடையாள நாளுகமோ பாருங்க அவன் வளர்ப்ப கேளுங்க அவன் பொறப்பு வளர்ப்ப கேளுங்க